கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா 6ஆம் அதிகாரம் 19வது வசனம். அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். என் அன்பு இறைமக்களே, இந்த லூக்கா அவர்கள் எப்போதுமே அது ஏழைகளின் நூல் அப்படி என்று கூறுவார்கள். லூக்கா எப்போதுமே ஏழைகள் பக்கம் அவர் கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு அழுத்தமான ஒரு சிந்தனையை அவர் பதிவு செய்வார். கஷ்டத்திலே இருக்கிற மக்களை ஆண்டவர் விடுதலை கொடுத்தார், பலவீனமாய் இருக்கிறவர்களை சுகம் கொடுத்தார் என்ற ஒரு மையமான செய்தியை அவர் எல்லா அதிகாரங்களிலே வெளிப்படுத்துவார். அதை தான் இங்கு லூக்கா 6ஆம் அதிகாரத்திலே 19வது வசனத்திலே அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, அநேக மக்கள் அந்த வல்லமையினாலே சுகம் பெற்றார்கள். மேலும் அப்போஸ்தலர்கள் யாரெல்லாம் அவரிடத்திலே கொண்டு வந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து சுகத்தை கொடுத்தார். அப்போ இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து நமக்கு போதித்த போது, அன்று சீடர்களுக்கு போதித்த போது அதே வாசகம் நமக்கும் இன்றும் பொருந்தும். நான் செய்கின்ற காரியத்தை விட நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். அப்போ ஆண்டவருடைய சுவிசேஷங்கள் ஊழியங்கள் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து எப்படி வல்லமையான செயல்பாடுகளை செய்தாரோ அப்படிப்பட்ட செயல்பாடுகள் ஊழியம் செய்கின்ற இடத்திலே ஊழியக்காரர்கள் மூலமாக, போதகர்கள் மூலமாக, மிஷினரிகள் மூலமாக அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெறணும் அப்படின்றது தான் பொருள். ஆனால் நடைபெறுகிறதா? இப்போது ஊழியம் இருக்கின்ற இடத்திலே, நடைபெறுகின்ற இடத்திலே மக்கள் சுகம் பெறுகிறார்களா, மக்கள் விடுதலை பெறுகிறார்களா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அப்போ ஆண்டவரிடத்தில் கேட்பது, ஆண்டவரே, நீர் ஊழியத்திலே செய்த அந்த சுகம் கொடுக்கிற பணி, விடுதலை பணியை உம்முடைய பணி செய்கிற நாங்களும் எங்கள் மூலமாகவும் சுகம் கொடுக்கிற பணி நடைபெறணும், எங்கள் மூலமாக நீங்கள் அற்புதத்தை செய்யணும் என்ற ஒரு ஒப்படைப்போடு அதற்காகவே நாம் தொடர்ந்து ஜெபிக்கின்ற கிறிஸ்தவர்களாக, ஊழியக்காரர்களாக நாம் செயல்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.